ரூபாதேவி துலாம் ராசி சாதி ஜாப் அண்ட் மேரேஜ் 3 10 20 29 30 38. தம்பா ரூபாதேவி வந்து என்ன செய்யுங்க, அம்பிகைக்கு வெள்ளிக்கிழமை தோறும் 16 நெய் விளக்கு போடுங்க. ஒரு 5 வாரம் செய்யுங்க, வேலையும் கிடைச்சிரும், கல்யாணமும் வந்துடும். காரியம் நடந்ததும் அம்பிகைக்கு போய் மாலை சாத்தி சக்கரை பொங்கல் போட்டு உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. சக்கரை பொங்கலை எல்லா பக்தர்களுக்கும் இவ்வளோ இவ்வளோக்கான தானம் பண்ணுங்க. செய்வீங்களா? செய்தீங்கன்னா நல்லது. ஐடி வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்களா? சந்துரு மாரியப்பன். நீங்கள் மாரியப்பன்னு பேர், மாரியம்மன் பேர் தாங்கியிருக்கீங்க. என் பெயர் சந்துரு. ஐடி வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் விநாயகரை 27 நாளைக்கு 11 சுற்று சுற்றி கும்பிடுங்க. இவ்வளோ காண அருகம்புல் கொண்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. 27 நாள் தொடர்ந்து செய்யுங்க, கிடைச்சிரும். விநாயகர் தருவார். 10 17 17 20 23 26 30 33 34 7. வெற்றி செல்வன், நீங்கள் விநாயகரை 27 நாள் தொடர்ந்து சுற்றி கும்பிடுங்க. ஒரு கை அருகம்புல் கொண்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணி, எனக்கு சீக்கிரம் ஒரு கல்யாணத்துக்கு வழிகாட்டு, நல்லபடியாக ஒரு பொண்ணை காட்டு இன்னும் வேண்டுங்க, கிடைச்சிரும். செய்கிறீங்களா?
அரசு வேலை கிடைக்க தேன்மொழி சிவன் கோயிலுக்கு 27 நாள் தொடர்ந்து போங்க. சிவனையும் நந்தியையும் சேர்ந்து பிரகாரம் சுற்றுங்க. 12 பிரகாரம் சுற்றுங்க. சிவனையும் நந்தியையும் 12 பிரகாரம் சுற்றுங்க. விடாமல் செய்யுங்க. திடீர்னு ஒரு நாளைக்கு ஆர்டர் வரும். இப்போ இந்த தனமே ஜெயன் சொன்னேன்ல உங்களுக்கு, தேன்மொழிக்கு சொன்னது தான் உங்களுக்கும். தனுசு ராசிக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கவே கிடைக்கும். சிவ பாடல்கள் வச்சு கேளுங்க. சிவன் கோயிலுக்கு தினம் போங்க, கிடைக்கும். அம்மா என் பெயர் தீபா. பெண் குழந்தை வேணுமா? விசாக நட்சத்திரம் 8 2 10 11 12 20 29 30 கிடைக்கும். பெண் குழந்தை கிடைக்கும். குரு வருது, வியாழக்கிழமை தோறும் குருவுக்கு போய் அர்ச்சனை பண்ணுங்க, கிடைக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி, உங்கள் பேரும் உங்கள் கணவர் பேரும் சொல்லி நட்சத்திரம் சொல்லி எனக்கு பெண் குழந்தை வேணும்னு மகாலட்சுமிகிட்டையும் குருகிட்டையும் கேளுங்க, கிடைக்கும். எப்போதும் குரு பகவானுக்கு நீங்கள் அர்ச்சனை வச்சுக்கிட்டே இருங்க, நல்லது, கிடைக்கும். எப்போதும் அரசு காரியங்கள் கிடைக்கணும்னா நீங்கள் காலையில் குளித்து முழுகுனதும் கிழக்க பார்க்க நின்று சூரிய